எல்லை தாண்டிய வழக்கில் கைது செய்யப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் முப்பது பேர் அபராதத்துடன் இலங்கை நீதிமன்றம் வியாழக்கிழமை விடுதலை செய்து உத்தரவிட்டது. அபராத தொகை செலுத்தாத நிலையில் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி மீன்பிடிக்க சென்ற நிலையில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி முப்பது மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து சென்றனர். படகுகள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் மீனவர்கள் மீது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி வழக்கு பதிந்து மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி வவுனியா சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த நிலையில் முப்பது மீனவர்கள் வியாழக்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். நீதிபதி ரபிக் விசாரணை மேற்கொண்ட நிலையில் தவறுதலாக எல்லை தாண்டி வந்துவிட்டதாக மீனவர்கள் தெரிவித்தனர். இதனை ஏற்று இருபத்தி ஆறு மீனவர்கள் முதல் முறையாக கைது செய்யப்பட்டுள்ளதால் அவர்களுக்கு தலா இரண்டு புள்ளி ஐம்பது லட்சம் இலங்கை மதிப்பு ரூபாய் எழுபத்தி மூன்றாயிரம் இந்திய மதிப்பு. மேலும் நான்கு மீனவர்கள் ஏற்கனவே இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு நிபந்தனையுடன் விடுதலை செய்யப்பட்டு இரண்டாவது முறையாக சிறைப்பிடிக்கப்பட்டதால் அவர்களுக்கு தலா ரூபாய் இரண்டு புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் இலங்கை மதிப்பு எண்பதாயிரம் இந்திய ரூபாய் அபராத தொகை விதித்து விடுதலை செய்து உத்தரவிட்டார். மேலும் அபராத தொகையை கட்டினால் மீனவர்கள் உடனடியாக விடுதலை செய்யப்படுவார்கள் அல்லது மீனவர்கள் ஆறு மாத சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்றார். முப்பது மீனவர்களுக்கு உடனே அபராதம் கட்ட முடியாத நிலையில் மீனவர்கள் மீண்டும் வவுனியா சிறையில் அடைக்கப்பட்டனர். அபராத பணம் செலுத்தியவுடன் மீனவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் என இலங்கை அதிகாரிகள் தெரிவித்தனர்.